எல்லா யுத்த களங்கள்லையும் இறுதி நிமிடம் அப்படிங்கிறது யாராலையும் குறிக்க முடியாது. எப்ப வேணாலும் அது கண்டினியூவா போய்க்கிட்டே இருக்கும். ஆனா ரஷ்யா உக்ரைன் யுத்தம் எல்லாத்துலயும் ஒரு விதிவிலக்கு மாதிரி இங்க இறுதி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கூட ட்ரிகர் ஆகி ஒரு பெரும் உலக யுத்தமா மாறிடுங்கிற அச்சத்துல தான் முழுமையாவே இந்த யுத்தம் டிராவல் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப பிரசன்ட்ல என்ன நிலைமை? பிரசன்ட்ல மட்டும் இல்ல, டே 1ல இருந்து இன்னைக்கு வரை மாறாத ஒண்ணு என்ன அப்படின்னா உக்ரைனோட ஆயுத பற்றாக்குறை. இதுக்கு காரணம் என்ன? ஒரு டசன் நாடு இருக்காங்களே, அப்படி இருந்து எப்படி பற்றாக்குறை? உலகத்துக்கே வாய்கிழிய வசனம் பேசக்கூடிய அணி தானே இது. அமெரிக்கா இருக்கு, ஐரோப்பா இருக்கு, போதுமே, கிள்ளி கொடுத்தாலும் யுத்தத்தை அழகா நடத்திடலாமே அப்படின்னு கேட்டா, கிள்ளி கொடுத்தாலும் நடத்தியிருக்கலாம். ஆனா கிள்ளி கொடுக்குற மாதிரி பேப்பர்ல மட்டும் எழுதி கொடுத்தா எப்படி நடத்த முடியும்? அப்படிதான் ஜெலன்ஸ்கியோட மைண்ட் வாய்ஸ் இருக்கும். ஆனா அது ஜெலன்ஸ்கிக்கு நல்லா தெரியும். அந்த நாட்டு இராணுவத்துக்கோ மக்களுக்கோ மனநிலை அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும். இப்படி கிள்ளி கொடுக்க ஆயுதங்களை வச்சுதான் இவ்வளவு தூரம் ஓட்டுனார்கள்ங்கிறதுலாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இப்ப என்ன நிலைமை? அமெரிக்கா அடுத்ததாக ஆயுதங்கள் பம்ப் பண்ணணும். அமெரிக்காவை பொறுத்தவரை ரஷ்ய நிலப்பரப்புக்குள்ள ஆயுதங்களை கொண்டு போறதுல அவர்களுக்கு பெருசா விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா தேவையான மைலேஜ் எடுக்க முடியாது, பிரச்சனைகள் தான் கூடும். உக்ரைன் நிலப்பரப்புக்குள்ள மட்டும் இருக்கிறதுக்கு ஆயுதங்கள் தருவார்கள். 10 தேவைன்னா 5ஓ 4ஓ 3ஓ அது ஏதோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல பம்ப் ஆகும். இது உறுதியாயிருச்சு அமெரிக்காவோட நிலைப்பாடு. ஆனா இப்ப வீரர்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்களே ரஷ்யாவுக்குள்ள, அவனுங்களோட நிலைமை அதோ கதி அப்படிங்கிறத சொல்லாம சொல்றார்கள். இதை வெளிப்படையாவே சொல்றார்கள். எங்க பென்டகன்ல உட்கார்ந்துகிட்டே அறிக்கை வருது, உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்கள் கொடுக்க இப்ப எங்ககிட்டயும் கிடையாது அப்படின்ட்டாங்க. பென்டகன்ல உட்கார்ந்துகிட்டே அறிவிக்கிற அளவுக்கு நிலைமை மோசமாயிடுச்சு. சரி, இந்த பக்கம் இப்படி ஐரோப்பாவை பொறுத்த வரையும் ஐரோப்பா அடுத்த கட்ட டெலிவரி ஆயுதங்கள் தரதுக்காக ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல எல்லா நாடுகளும் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் ஆயுதங்கள் போகும். இந்த இடத்துல வழக்கமாவே என்ன நடக்கும்? ஹங்கேரி முட்டுக்கட்டை போடும். அதுக்கப்புறம் ஹங்கேரியை கூடி பேசி சமாளிப்பார்கள். சமாளிச்சு ஹங்கேரிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை ஐரோப்பால இருக்கு, அதை பூரா தீர்த்து வைப்பாங்க. அடுத்து அமெரிக்கா தேவையானதை கொடுக்கும். இது பூரா நடந்துதான் ஏற்கனவே 2 தடவை பெரிய அளவு ஆயுதங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஐரோப்பால இருந்து போகக்கூடிய உதவிகள் ஒவ்வொரு தடவையும் தடுக்கப்படும். ஹங்கேரி தான் அதுல முதல் ஆளா எந்திரிச்சு நின்று தடுத்திருக்கும். அந்த தடுக்கப்பட்டதுல இருந்து ஹங்கேரி கையில இருந்து பிடுங்கி கொடுக்கறக்கே 2ல இருந்து 3 மாசம் ஆகும். அதுக்கு பதிலாக ஹங்கேரி தேவையான எல்லா மைலேஜையும் உருவிக்கும். உதாரணத்துக்கு ஹங்கேரியோட சொத்தே பல இடங்கள்ல ஃப்ரீஸ் ஆகிருக்கும், அதை விடுவிச்சுக்கிட்டாங்க. அடுத்து அமெரிக்கா கூட போடப்பட்ட சில டீல்களை போட்டு எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை தங்களுக்கு தேவையான ஆதாயங்களை 3 தடவை ஹங்கேரி இதே தடுத்தது மூலியமாவே ரஷ்யாவுக்கும் ஆதரவு, அதே சமயம் தனக்கும் லாபம் அப்படிங்கிற அந்த தியரியை வெற்றிகரமா பயணிச்சு சாதிச்சும் காட்டிருச்சு.
இப்பவும் அதே மாரி அடுத்த கட்ட டெலிவரிய ஹங்கேரி தடுத்துருச்சு. இப்ப என்ன செய்யுங்க இந்த நாடுகள் அப்படின்னா, ஹங்கேரிக்கு குடுக்கணும். குடுத்து சமாளிச்சு ஆதரவா ஓட்ட வாங்கி உக்ரைன் களத்துக்குள்ள பம்ப் பண்ணணும். இது நடக்கிறதுக்கு ஏறக்குறைய 2லிருந்து 3 மாசம் ஆகும். இந்த 2லிருந்து 3 மாசம் ஆகும் அப்படிங்கிறது தெரியும். அதாவது ஹங்கேரி கேட்கறதெல்லாம் குடுக்கிற மனநிலையில இருந்தாலும் 2லிருந்து 3 மாசம் கழிச்சு தான் ஐரோப்பால இருந்து உதவி போறதே கன்ஃபார்ம் ஆகும். ஆனா இந்த தடவை குடுப்பார்களா அப்படின்னு கேட்டா, குடுக்கறதுக்கெல்லாம் இங்க ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ஒரு பயலுக்கும் யுத்தத்தை நடத்துற மூடு இல்ல. அமெரிக்காவுக்கு இந்த யுத்தத்துக்காக எதையும் ஸ்பெண்ட் பண்ற மூடு இல்ல. அப்ப அப்படியே இந்த 3 மாசம் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லாம டம்மியா வச்சுக்க தான் வாய்ப்பு அதிகம். அப்ப அடுத்த கட்ட ஷிப்மெண்ட் ஐரோப்பால இருந்து நகரப்போறதே இல்லை. ஐரோப்பா உதவி ஏறக்குறைய 0 அப்படிங்கிற நிலைமைக்கு போனதுக்கு அப்புறம் அண்ணன் அமெரிக்கா கிட்ட இருந்து ஒரே வார்த்தை தான் வரும். அமெரிக்கா என்ன இழிச்சவாயா? அமெரிக்க மக்களோட வரி பணம் ஐரோப்பாவுக்கு செலவு பண்ணணுமா அப்படின்னு யாரோ ஒரு செனட்டோ காங்கிரஸோ எந்திரிச்சு வாய் பேசுவாரு. அதை வச்சே அங்க அரசியல் ஓடும். அதுக்கடுத்து இந்த யுத்தத்தை நடத்தி செல்ற ஆட்கள் ஜெயிச்சு வந்தா மட்டும்தான் இதை பூரா சரி பண்ணி ஆரம்ப கட்டத்துல இருந்த மாதிரி சரி பண்ணி யுத்தம் நகரும். இல்லை அப்படின்னா இந்த யுத்தத்துக்கு ஐரோப்பாவும் ஜீரோவாயிரும், அமெரிக்காவும் ஜீரோவாயிரும். அதுக்கான பிள்ளையார் சொல்லிய வெற்றிகரமா ஹங்கேரி போட்டுருச்சு. பரிதாப நிலையில ஜெலன்ஸ்கி நிக்கிறாருங்கிறதான் யதார்த்தமான உண்மை.